அட ஆமாம் மலர், ஸ்கூல் லீவ் விட்டு விட்டாங்க, அந்த பிள்ளைங்களை அடக்க முடியல வச்சு அங்கே கூட்டிகிட்டு போய் இங்கே கூட்டிகிட்டு போய் ஒரே உயிரை வாங்குதுங்க. ஆமாம் சரி சரி. ஆ அப்படியா? அங்கே மாலுக்கு எத்தனை தடவை தான் போகிறது? பீச்சு கீச்சு நம்ம ஊரில் இருந்திருந்தாவது அங்கேயாவது போயிருப்போம். பீச்சு இல்லை ஒன்றும் இல்லை, என்னத்தை பண்ணுறது? எவ்வளோ நேரம் தான் அந்த பிள்ளைங்க வெளியே வெளியே விளாண்டுட்டு இருக்குங்க. வேறு எங்கேயாவது வேறு ஊருக்கு கூட்டிகிட்டு போனால் தான் உண்டு. சரி சரி, நான் சொல்கிறேன், எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால் உன்கிட்ட சொல்கிறேன், நீயும் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வா. அப்போ தான் எங்கள் பிள்ளைங்களெல்லாம் வச்சு சமாளிக்க முடியும். சரிடி மலரு. ஆ சரி, நான் கூப்பிட்றேன்.
இந்தாம்மா, எங்களை இப்போ வெளியே கூட்டிகிட்டு போறியா இல்லையா? என்னையும் அக்காவையும் உங்ககிட்ட எத்தனை நாளாக கேட்டுட்ருக்கேன். ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல நீ.
என்னடி சாது சாதாரணமாக சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போனால் எவ்வளோ செலவாகும் தெரியுமா? அதுக்கு நாங்கள் காசுக்கு எங்கே போகிறது? உங்கள் அப்பாவும் செலவுக்கே தர மாட்டேங்கிறாரு. வெளியே கூட்டிகிட்டு போனால் நீ சும்மா இருப்பியா? அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, அதை திங்கணும் இதை திங்கணும், ஐஸ்கிரீமு அது இது லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதுக்கெல்லாம் காசு வேணுமில்ல.
நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் தாயே, எங்களை எங்கேயாவது வெளியே மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு வா. சாப்பாட்டுக்கு சோறு திங்கிறதுக்காவது ஏதாவது வாங்கி கொடு, அது போதும் பசிக்கு மட்டும்.
நல்லா வர வர வாய் பேச கற்றுக்கிட்டே நீ. எங்கே உங்கள் அக்கா சப்போர்ட்டுக்கு வருவாளே, அவளே காணோம். இதோ வந்துட்டேன் மம்மி. அதானே பார்த்தேன், எங்கடா நாளை காணுமே. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, சட்டுப்பட்டுன்னு கிளம்புங்க, எங்கேயா வெளியே போயிட்டு வருவோம். லீனா எங்கடி கூப்பிட்டு இருக்க? வெளினா ஒரு ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வருவோம். மாமா அப்படியே உட்காந்துட்டே இருந்தால் என்ன மாதிரி தான் போர் அடிக்குதுமா, வீட்டிலே இருக்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போமா. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாலுக்கு மட்டும் வேணாம் சொல்லிட்டேன். ஆல்ரெடி நிறைய தடவை போய் போய் ரொம்ப போர் அடிக்குதுமாங்க. வேணாம்மா, நம்ம வேற எங்கேயாவது போய் சுற்றி பார்ப்போம். ப்ளீஸ்மா கிளம்புமா. ஏண்டி உங்கள் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமில்ல? உங்கள் அப்பா வேலையை முடிச்சுட்டு வரணும், அதுக்கப்புறம் தானே கிளம்ப முடியும். ஆ அப்பா வர்றதுக்கு நைட் ஆயிரும், அப்புறம் இன்னைக்கு ஃபுல்லாக போயிடும். நாளைக்கு போகலாமீங்க, நாளைக்கு இதே மாதிரி தான் பண்ணுவீங்க. அப்பா எல்லாம் நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், நம்ம மட்டும் போயிட்டு வரலாம்.
அக்கா பேசாமல் நம்ம வெளியே கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போம், எதுவுமே சாப்பிட வேணாம் சரியா? உங்களுக்கு ஓகேவா? நானும் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
ரொம்ப காசு மிச்சம்டா தம்பி. அரிசி குழம்புக்கு வாங்குற பொருள் எல்லாமே மிச்சம்தான். போ, சாப்பிடலன்னா விட்டுருங்க, பசிச்சா தானாக திங்க போகிறீங்க.
அம்மா நாங்கள் ஒன்றும் போய் சொல்லலை, நிஜமாக தான் சொல்கிறோம். நாங்கள் சாப்பிடவே மாட்டோம் சொல்லிட்டேன். நீயே சமைச்சு சமைச்சு நீயே சாப்பிட்டுக்கோ. அப்பா வந்து எங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்டால் நாங்கள் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லு, நீ தான் நல்லா திட்டுவாங்க.
அடப்பாவிடே, நான் ஒரு பசி தாங்க மாட்டேடா, ஏன்டா இப்படி ஒரு சவால்லாம் விடுற? <laughs> அதான் எனக்கு தெரியுமே, நீங்கள் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க. வேற ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுங்க.
அம்மா உனக்கு ஒரு தடவை தான்மா சொல்லுவேன், கடைசியாக கேட்குறேன், கூட்டிகிட்டு போக முடியுமா முடியாது? இல்லைன்னா நாங்களே எங்கேயாவது பூந்து போயிடுவோம்.
அடப்பாவி, அப்படி இப்படி பண்ணி வைக்காத. வெயிட் பண்ணு, நானே கூட்டிகிட்டு போகிறேன், புரியுதா? நம்ம ஆன்ட்டி அவங்ககிட்டயும் கேட்டுட்டு சரி அவங்க பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போகலாம். அப்படியே எங்கேயாவது போய் கீ வைக்காதடா, என்னால் அப்புறம் தேடிக்கிட்டு இருக்க முடியாது ஒன்று. யாராவது ஒன்று அப்புறம் கடத்திட்டு போயிடுவாங்க பார்த்துக்க. அப்படிலாம் எங்கேயும் சொல்லாமல் கொள்ளாமலாம் போகக்கூடாது, புரிஞ்சுதா? எப்பயும் அக்கா கூட தான் இருக்கணும்.
சரி சரி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ ஒழுங்காக கூட்டிகிட்டு போயிருந்த நான் ஏன் எப்படி சொல்ல போகிறேன்?
சரி சரி கூட்டிகிட்டு போகிறேன். இன்னொரு தடவை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? அப்படிலாம் பேசக்கூடாது.
இல்லைம்மா, நான் சும்மா உன்னை நான் ஒத்துக்க வைக்கிறதுக்காக அப்படிலாம் பேசணும்மா. நீ இதுக்கெல்லாம் போய் கோவப்படுவியா?
சரியான ஆளுடாடே, இவ்வளோ நேரம் என்னம்மா கத்திட்டு இருந்த, இப்போ சரி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னா எப்படி பாசமாக பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற நீ? பயங்கரமான ஆளுடாடே. எப்படி பேசினா எப்படி சாதிக்க முடியுமோ அப்படி சாதிச்சிட்டேன். ஆமாம்மா, இவங்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியுமா? பாரு, கடைசியாக நாங்கள் தான் ஜெயித்தோம்.
எப்படிக்கா என்னுடைய பிளானு?
ஆமாம் ஆமாம், பெரிய மாஸ்டர் பிளான் தான். சின்ன பையனாக இருக்கியே, வீட்டுக்கு செல்ல பிள்ளையா இருக்கேன்னு கேட்டோன்னே அம்மா ஒத்துக்கிச்சு. நீயும் பெரியவனானதுக்கப்புறம் பாரு, உனக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அப்போவும் அம்மா நான் கேட்டால் எல்லாமே செய்யும்.
சரி சரி, இப்படியே உட்காந்துட்டே இருந்தா நீங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு போன மாதிரி தான். கிளம்புங்க, எங்கே போகலான்னே முடிவு பண்ணுவோம். இப்போ கவினு, சுதா ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கணும், புரியுதா? போகிற இடத்துல ஆடிட்டு அடிபட்டுட்டு இருக்கக்கூடாது. எங்கே போகிறேன்னு எனக்கே தெரியாதாமாக்கும். உங்கள் அத்தை வந்து தான் சொல்லுவா, பிளான் போட்டிருக்கா, என்ன பிளான்னு வந்த வாட்டி கேட்பான், எங்கே போகிறேன்னு சொல்கிறேன்.
ஏய் ஜாலி ஜாலி. அப்போ நம்ம எல்லோரும் வெளியே போகிறோமா? விளையாடலாம், சாப்பிடலாம், பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அம்மா.
ஓவராக கற்பனை பண்ணிகிட்டு இருக்காத. பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க முடியாது. ஏதாவது ரொம்ப முக்கியமானதை மட்டும் தான் வாங்கி கொடுப்பேன். சாப்பிட்றதுக்கு வேணால் கேளுங்க, வாங்கி கொடுக்குறேன். தேவையில்லாமல் செலவுலாம் இல்லை, புரியுதா? ஸ்கூல் ஃபீஸ் வேறு கட்டணும் அடுத்த வருஷம். நமக்கு நிறைய செலவு இருக்குது.
சரிம்மா.
நல்ல பிள்ளைங்க. அட வாங்க ஜாவிகா, இப்போ தான் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளே வந்துட்டீங்க. சரி மலரே, எங்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டியா? அட என்ன இப்படி சொல்கிறீங்க? என்கிட்ட கேட்குறீங்க? நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு சொல்லுவீங்கன்னு நினச்சி தானே நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். அப்படியா? அப்போ எங்கே போகலாம்? உட்காருங்க, உட்காந்து யோசிப்போம்.
நல்லா உட்காந்து நாய் அடித்து இந்த பொழுதே போயிடும். நீங்கள் என்ன முடிவு பண்ணுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. இன்றைக்கி முடிவு பண்ணி அடுத்த மாதம் தான் போக போகிறோமா? பேசாமல் சட்டுப்பட்டுன்னு எல்லோரும் கொடைக்கானல் கிளம்புங்க, போயிட்டு வருவோம். இது போய் மீட்டிங் போடுறாங்க, பெரிய கட்சி மீட்டிங்கு. உட்காந்து நாள் கணக்காக பேசுவாங்க.
அட என்ன சாவிக்கா, நம்ம பையன் இப்படி பேசுகிறான், ரொம்ப வாயடிக்கிறான் போல. ஐயோ அவனா, அவன்கிட்டலாம் பேசி ஜெயிக்கவே முடியாதாமாக்கம்.
அதான் தெரியுதில்ல, சீக்கிரம் கிளம்புங்கம்மா, கொடைக்கானல் தானே போகிறோம். எல்லோரும் பேக் பண்ணுங்க, பேக் பண்ணுங்க. டே மச்சான், நீ போய் ட்ரெஸ்ஸில் பேக் பண்ணுடா. ஆண்டி இங்கே பேசுறதுக்கெலாம் டைம் இல்லை பாருங்கள், சரியா? போய் பாப்பா ட்ரெஸ் உங்கள் ட்ரெஸ்ஸில் பேக் பண்ணுங்க, எல்லாம் கிளம்புவோம்.
என்ன சாவிக்கா, கொடைக்கானலே போயிடுவோமா? இல்லை பக்கத்தில் எங்கேயாவது போகலாம்னு பார்த்தேன், இவன் ரொம்ப தூரம் சொல்கிறானே. நானும் வேறு இந்த பிள்ளைங்களை என்ன இந்த கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி எந்த ஊருக்கும் கூட்டிகிட்டே போகல. அதை யோசிக்கிறேன். போனால் ஆனால் 2 நாள் ஆகும். அங்கே வேறு ஹோட்டல் எடுத்தால் தங்கணும். என்ன பண்ணுறது? நம்ம மட்டும் எல்லாரும் தனியாக எப்படி போகிறது?
ஏன்க்கா அண்ணாவை கூட்டிகிட்டு போகலாம், அண்ணா வரலையா? அவர் எங்கள் பிள்ளை வேலையை விட்டுட்டு வரமாட்டார். இப்போ என்ன பண்ணுறது?
அம்மா, அந்த ஐடியாவே நானே சொல்கிறேன். பேசாமல் மாமாவை கூட்டிகிட்டு போயிடுவோம். மாமா இப்போ பாரு வெட்டியாக தானே சுற்றிட்டு இருக்காரு, ஊரை தான் சுற்றுறாரு. இப்போ நம்மளோட சேர்ந்து ஊரை சுற்றிட்டோம். கூட்டிகிட்டு வாங்க அவரை துணைக்கு.
<laughs> ஜாவியக்கா, ஏதாவது ஐடியா வேணும்னா உங்கள் பையன்கிட்டே கேட்டுக்கோங்க. வேறு எதுவுமே யார்ட்டையுமே கேட்கவும் தேவையில்ல, யோசிக்கவும் தேவையில்ல. அம்மா ஆமாம்மா, பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறத விட மாமா கால் பண்ணி வர சொல்லுங்கள், நம்ம கிளம்புவோம். சரி சரி, நாங்கள் முடிவெடுக்கிறது எங்கே நடக்குது? எல்லாம் நீங்கள் பேசுகிறது தான் நடக்குது. வர சொல்கிறேன், நல்லா போய் பேக் பண்ணுங்க.
ஏ ஜாலி ஜாலி அண்ணா, நம்ம எல்லோரும் ஜாலியாக போகலாம், அங்கே போய் விளையாடலாம். ஆமாண்டா, போவோம் விளையாடுவோம். ஆனால் இங்கேருந்து போவோமான்னு தெரியலையே.
மலரே, இதுக்கு மேலே எங்கே இருந்தோம் நமக்கு மரியாதை கிடையாது. நீ போய் பேக் பண்ண ஆரம்பிச்சு. எல்லோரும் பார்த்து பத்திரமா உட்காருங்க, எல்லாம் பிடிச்சிக்கோங்க பஸ்ஸை.
எல்லாரும் பார்த்து பத்திரமா உட்காருங்க, கிளம்பலாமா? போகலாம் போகலாம் மாமா, சீக்கிரம் ஸ்பீடாக போகலாம்.
ஸ்பீடாக போய் எங்கேயாவது முட்டிட்டு தான் விழுவணும். நீங்கள் பொறுமையாகவே போங்க மாமா.
அதெல்லாம் எனக்கு தெரியும், எல்லாரும் அமைதியாக வாங்க. அமைதியாக வர்றதுக்கா நாங்கள் எல்லோரும் பஸ்ஸில் வரோம். அங்கே வரதே வெளியே ஜாலியாக டூர் போகலான்னு. ஆமாம் ஆமாம், எல்லோரும் ஜாலியாக டூர் போகிறதுக்கு தான் போகிறோம். அப்புறம் பேசக்கூடாது, அமைதியாக வரணும்னு என்ன அர்த்தம்? வாங்க நம்ம எல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டே போவோம். அங்கிள் ஒரு நல்ல பாட்டை போடுங்க.
எல்லாரும் நல்லபடியாக போய் கொடைக்கானல் சேரணும்னு கோவிந்தா சொல்லுங்க.
கோவிந்தா கோவிந்தா. அட பாவிங்களா, ஊர் சுற்ற போகிறோமா கோயிலுக்கு போகிறோமானே தெரியல. எப்படியோ என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. பஸ் ஓட்டுறதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரி. அண்ணா, உங்கள் மாமா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு போல. ஏய் அப்படிலாம் இல்லைடா, அப்படிதான் எங்கள் மாமா எல்லோரும் இருந்தால் அப்படி தான் ஒவ்வொரு சீனை போடும். எங்கள் கூட மட்டும் இருக்கும்போது என்னால் ஜாலியாக எங்ககிட்டயே மொக்க வாங்கிட்டு இருக்கோம் தெரியுமா? எல்லோரும் ஒன்றா இருக்கிறனால அப்படி தான் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆகுற மாதிரி சீனை போட்டு தள்ளும். நீ ஒன்றும் பயப்படாத. மாமா சீக்கிரம் பாட்டை போடு, பாட்டை போடு, பாட்டை போடு, அப்படியே டான்ஸை போடு.